Villupuram மாவட்டம் மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் லட்சம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் நடந்தது. மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் தேரோட்டம் சிறப்பாக நடந்து வருகிறது. இதனையொட்டி கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் பங்குனி உத்திர பெருவிழா துவங்கியது. தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் இரவில் பல்வேறு வாகனங்களில் உற்சவர் கோவிலின் மூன்று பிரகாரங்களில் வலம் வரும் நிகழ்ச்சியும் நடந்து வந்தது. எட்டாம் நாள் திருவிழாவான நேற்று இரவு சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாணமும் அதனைத் தொடர்ந்து வெள்ளி குதிரை வாகன உற்சவமும் நடந்தது. பங்குனி உத்திர விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று காலை ஐந்து நாற்பத்தி ஆறு மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடந்தது. முதலில் விநாயகர் தேரும் அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக வந்த தேரில் வள்ளி தெய்வானை சமேதராய் சுப்பிரமணிய சுவாமி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தேரை மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் இருபதாம் பட்டம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் தலைமையில் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். பல நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நேற்று இரவே வந்திருந்து மலைப்பாதையில் படுத்து உறங்கி இருந்த பக்தர்களும் விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் மட்டுமின்றி புதுச்சேரி, கர்நாடகா என பல்வேறு மாநிலங்களிலும் இருந்தும் வந்திருந்த பக்தர்களும் தேர் அசைந்தாடி நகர்வதை கண்டவுடன் பக்தி பெருமிதத்தோடு மயிலம் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணையும் முட்டும் அளவிற்கு இருந்தது. சில பக்தர்கள் தங்கள் கைகளில் இருந்த சில்லறை காசுகள் மற்றும் தங்கள் விளைநிலங்களில் விளைந்த தானியங்கள், காய்கறிகளை தேர் மீது தூக்கி வீசி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் நேர்த்திக்கடனுக்காக அலகு குத்தி மலையேறினர். லட்சம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவை ஒட்டி பக்தர்கள் வசதிக்காக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு குடிநீர், கழிவறை உள்ளிட்ட வசதிகளை மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் இருபதாம் பட்டம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் தலைமையில் திருமடத்தினர் செய்திருந்தனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி, மரக்காணம், சென்னை, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மயிலத்திற்கு சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டுள்ளது. அதிக அளவில் பக்தர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருவதையொட்டி குற்றச்சம்பவங்கள் நிகழாமல் இருக்க பாதுகாப்பு ஏற்பாடுகளை விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின் பேரில் திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷ் தலைமையில் போலீசார் செய்து வருகின்றனர்.
கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளிணையை கரத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. கந்தாசரணம் கந்தாசரணம் சரவண பவகுகா சரணம் சரணம் குருமுகா சரணம் குருபகா சரணம் சரணம் அணிந்திட்டேன் கந்தா சரணம். அனைத்தாகவிங்கு நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. கந்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். குருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே.